Hi friends, இந்த வீடியோவில் 7th இயல் 1 தான் பார்க்க போகிறோம். ஓல்டு அண்டு நியூ புக்கு ரெண்டையும் சேர்த்து இந்த புத்தகத்தில் என்ன இருக்குன்னு ஒரு ஒரு டாப்பிக்காக நான் சொல்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த புத்தகம் எவ்வளோ அவசியம்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பாருங்கள், எடுத்ததும் சொல்லும் பொருளும் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு பிரித்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரியே பிரித்து எழுதுக, நியூ புக்கு ஓல்டு புக்கு. அந்த ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுகிறதுக்கான ஒரு சில விதிகளையும் வந்து இங்கே சொல்லியிருக்கிறேன். அடுத்தது சேர்த்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, நியூ புக்கு ஓல்டு புக்கு. இப்போ இந்த சேர்த்து எழுதுக பார்த்தீங்கன்னா ஓல்டு நியூ நான் பிரிக்காமல் இருக்கேன். என்ன ரீசன்னா ஓல்டு புக்கில் இல்லை அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இந்த பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் ஒரு டெஃபினேஷனும் கொடுத்துருக்காங்க. அது இந்த புத்தகத்தில் தான் இடம் பெற்றிருக்கு. இது இல்லாமல் ரொம்ப முக்கியமாக சொலவடைகள் இருக்குது. அதாவது புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்ற மாதிரியான சொலவடைகள் இருக்குது. இதில் பாதி கொடுத்துட்டு மீதியை ஃபில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட அதில் கேள்விகள் வரலாம். அடுத்தது குறில் நெடில் வேறுபாடு. நியூ சிலபஸில் இந்த டாப்பிக்கை மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. அதுவும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது இருபொருள் கொண்ட ஒரு சொல், கலைச்சொற்கள் அறிவோம், நாமக்கல் கவிஞர். அதாவது யூனிட் 7ல் ஒரு சில எழுத்தாளர்கள் மட்டுமே தான் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு எழுத்தாளராக வந்து நாமக்கல் கவிஞர் இருப்பார். ஸோ அவரை பற்றின பெரும்பான்மையான தகவல்கள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது திருக்குறள் பாருங்கள். திருக்குறள் வந்து ஓல்டு புக்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த திருக்குறளில் ஃபஸ்ட்டு இந்த 3 லைன் மட்டும் பாருங்களேன். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். இந்த மாதிரி இந்த திருக்குறளை எழுதிய திருவள்ளுவரை பற்றின குறிப்புகள் இருக்குது. திருக்குறளுடைய நூல் குறிப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த திருக்குறளுடைய நூல் பயன், அதாவது திருக்குறள் படிப்பதால் ஏற்படக்கூடிய பயன் என்ன, அதையும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது 2 ஊருடைய மறு பெயர்கள் இருக்குது. ஸோ இதில் சில நியூ சிலபஸில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான டாப்பிக்கள் இடம்பெற்றிருக்கு. அதனால் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கிறது ரொம்ப அவசியம். வாங்க ஒரு ஒரு டாப்பிக்காக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டாப்பிக்கு சொல்லும் பொருளும் நியூ புக்லேருந்து பார்க்க போகிறோம். ஊக்குவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும், குறி அப்படின்னா குறிக்கோள், விரதம் அப்படின்னா நோன்பு, பொழிகிற தருகின்ற, நெறி வழி, ஒப்புமை இணை, முகில் மேகம், அற்புதம் வியப்பு, உபகாரி வள்ளல், ஈன்று தந்து, களித்திட மகிழ்ந்திட, கொம்பு கிளை, நச்சரவம் விட்டமுள்ள பாம்பு, அதிமதுரம் மிகுந்த சுவை, விடுதி தங்கும் இடம்.
அடுத்தது ஓல்டு புக்லேருந்து பண் இசை, வன்மை கொடைத்தன்மை, போற்றி வாழ்த்துகிறேன், புரை குற்றம், பயக்கும் தரும், சுடும் வருத்தும், அன்ன அவை போல்வன, எய்யாமை வருந்தாமை, அகம் உள்ளம், அமையும் உண்டாகும். அடுத்தது பிரித்தெழுதுக புது புத்தகத்திலிருந்து. குறளாகும் குறள் கூட்டல் ஆகும், இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். அடுத்தது ஓல்டு புக்லேருந்து பார்க்கலாம். யாதெனின் யாது கூட்டல் எனின், பொய்யாதொழுகின் பொய்யாது கூட்டல் ஒழுகின், புறந்தூய்மை புறம் கூட்டல் தூய்மை. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இந்த சொற்களை பிரித்து எழுதுவதற்கு புணர்ச்சி விதிகள் இருக்கு. அந்த புணர்ச்சி விதிகளையும் தாண்டி வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் இதையும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவ்வுருவம் இதை பிரித்து எழுதும்போது ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு தான் பிரித்து எழுதணும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லும்பொழுது நம்ம கமெண்ட்டில் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஏன் இதை அவ்வு கூட்டல் உருவம்னு எழுதாமல் ஆ கூட்டல் உருவம்னு எழுதியிருக்காங்க, ஆன்றதுக்கு எந்த விதமான அர்த்தமுமே கிடையாது, இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் இந்த வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் இது தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இதுக்கான விளக்கம் கிடைச்சிரும். ஏன்னா ஆ இ உ இது மூணு வந்து சுட்டு பெயர்கள். சுட்டு பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். அதே மாதிரி ஏ என்னும் வினா எழுத்தை அடுத்தும் வல்லினம் மிகும். அதனால தான் ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வுருவத்தை பிரித்திருக்கிறாங்க. இப்போ இதுக்கான எடுத்துக்காட்டு கொஞ்சம் பார்த்தரலாம், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆ இ உ என்பன சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் முன் வல்லின எழுத்துக்களை முதலாக உடைய சொல் வந்து சேர்ந்தால் இடையில் அவ்வெழுத்தின் மெய்யெழுத்து தோன்றும். இதனை வல்லொற்று மிகுதல் என்பர். எடுத்துக்காட்டுக்கு ஆ கூட்டல் பையன் அப்பையன். இப்போ ஏன் அதில் இப்பு வருது? பா என்னும் வல்லின எழுத்து வந்திருக்கிறதுனால அதன் இனமான மெய்யெழுத்து இப்பு உருவாகி அப்பையன் அப்படின்னு தோன்றுது. அடுத்தது பாருங்க, ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை, ஈ கூட்டல் தோட்டம் இத்தோட்டம், ஈ கூட்டல் குளம் இக்குளம், ஊ கூட்டல் பக்கம் உப்பக்கம். அடுத்தது பாருங்களேன், ஏ என்னும் வினா எழுத்துக்கு முன் வல்லின எழுத்தை முதலாக உடைய சொற்கள் வந்ததாலும் வல்லினம் மிகும். அதாவது எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஏ கூட்டல் குடம் எக்குடம், ஏ கூட்டல் சட்டை எச்சட்டை.
இப்போ உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? சுட்டு எழுத்துக்களுக்கு அடுத்து வல்லின எழுத்துக்கள் வந்தாலும், ஏ என்னும் வினா எழுத்தை தொடர்ந்து வல்லின எழுத்து வந்தாலும் அந்த வல்லின எழுத்துக்கு இனமான மெய்யெழுத்து தோன்றும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, சேர்த்து எழுதுக. வான் கூட்டல் ஒலி வானொலி. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது. இந்த கொக்கியாது தோப்பியாது இது வந்து நம்ம புணர்ச்சி விதி பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன். இது எந்த புணர்ச்சி விதியின்படி புணர்ந்திருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்கள் நேமை நான் கண்டிப்பாக டிஸ்பிளேல போடுவேன். அடுத்தது நாடு கூட்டல் யாது நாடி யாது. எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது அப்படின்னு வரணும். இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது பார்த்துங்க. கேள் கூட்டல் மியா கேன்மியா. செல் கூட்டல் மியா சென்மியா. இதிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பொதுலகரம் புணர்ச்சியில் ஈடுபடும் பொழுது அது தன்னகரமாக மாறும். அதே மாதிரி மேல்நோக்கு லகரம் புணர்ச்சியில் ஈடுபடும் போது அது ரன்னகரமாக மாறும். இது எல்லாமே விதி இருக்குது. நம்மளுடைய புணர்ச்சி வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். சரி, அடுத்தது பார்க்கலாமா? தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. புகழ் கூட்டல் இல்லை புகழில்லை. அடுத்தது கோடிட்ட இடங்கள் பார்க்கலாம். நியூ புக்லேருந்து ஃபஸ்ட்டு, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி. வானில் டேஷ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். வானில் மேகம் வந்து கூட்டமாக வந்ததுன்னா மழை பொழியும் இல்லையா? அந்த மேகத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டால் முகில். அடுத்தது மொழியின் முதல் நிலை பேசுதல் கேட்டல் ஆகியவனையாகும். ஒலியின் வரி வடிவம் டேஷ் ஆகும் எழுத்து. தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை டேஷ் வழக்கு என்று கூறுவர் உலக வழக்கு. அடுத்தது ஓல்டு புக்லேருந்து திருவி கல்யாண சுந்தரனார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம். இப்போ இந்த ஊர் தண்டலம் அப்படின்னு அழைக்கப்படுது. திருவிக்கா இயற்றிய புதுமை வேட்டல் என்னும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை 430. வன்மையை உயிரில் வைத்த இந்த அடியில் வன்மை என்னும் சொல் தரும் பொருள் கொடைத்தன்மை. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறள். திருக்குறளில் டேஷ் அதிகாரங்கள் உள்ளன. 133 அதிகாரங்கள் உள்ளன. உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் திருக்குறள் டேஷ் என வழங்கப்படுகிறது. உலக பொதுமறை. உடலை நீர் தூய்மை செய்யும், உள்ள தூய்மையை வெளிப்படுத்துவது வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனில் மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல். உலகில் மிக பழமையான நிலப்பகுதி குமரி கண்டம். தமிழில் டேஷ் பெயர்கள் மிகவும் குறைவு, இடுகுறி பெயர்கள். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? தமிழில் உள்ள பெயர்கள் அனைத்துமே காரண பெயர்களாகவே இருக்குது. அதாவது அனைத்துன்னு சொல்ல முடியாது, பெரும்பான்மையான பெயர்கள் அனைத்தும் காரண பெயர்கள் தான். அடுத்தது, எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். ஆனால் தமிழ் மட்டும்தான் வாழ்வியலுக்கும் சேர்த்து இலக்கணம் கூறும். அதை தான் அங்கே சொல்லியிருக்கிறாங்க. எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ் மொழி. அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு நாஞ்சில் நாடு. வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறும் மொழி தமிழ் மொழி. ஆயுதம் டேஷ் எழுத்து வகையை சார்ந்தது சார்பெழுத்து. சார்பெழுத்துக்கள் டேஷ் வகைப்படும் 10. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. அடுத்தது பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னா நான் பார்க்கலாம். இந்த ஃபுல் பேரா படிக்கிறேன் கேளுங்களேன். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். அதாவது பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை செய்யுள் வழக்குன்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. இந்த இரட்டை வழக்கு மொழி இதுக்கு இங்கிலீஷ் என்னது? டைக்ளாசிக் லாங்குவேஜ். சரிங்களா? இப்போது பேச்சு மொழி எது எதெல்லாம் பேச்சு மொழி எது எதெல்லாம் எழுத்து மொழின்னு 4 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு போயிடலாம். பேச்சு மொழி, அம்மா பசிக்குது எனக்கு சோறு வேணும், இது பேச்சு மொழி. அம்மா பசிக்கிறது எனக்கு சோறு வேண்டும், இது எழுத்து மொழி. இப்போ சொல்லு அப்படின்றது பேச்சு மொழி, சொல் அப்படின்றது எழுத்து மொழி. வந்தியா அப்படின்னா பேச்சு மொழி, வந்தாயா என்றால் அது எழுத்து மொழி. நில்லு அப்படின்றது பேச்சு மொழி, நில் அப்படின்றது எழுத்து மொழி. சாப்பிட்டியா அப்படின்னா பேச்சு மொழி, சாப்பிட்டாயா என்றால் அது எழுத்து மொழி. அடுத்தது சொலவடைகள் பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்லா பார்த்துங்க, ஏன்னா இது எப்படி கேட்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த பழமொழிகள்னு ஒரு டாபிக் இருக்குது, ஊமை தொடர்கள்னு ஒரு டாபிக் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த டாப்பிக்கு கீழே இது எப்படி ஏதாவது ஒரு ஆங்கிளில் கேட்கலாம். முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த சொலவடைகளுக்கான அர்த்தத்தை தான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த சொலவடைகளுக்கு அர்த்தம் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம தனியாக ஒரு ஷார்ட்ஸோ இல்லை சிம்பிளாக ஒரு வீடியோவோ போட்டுக்கலாம். சரியா?
ஃபஸ்ட்டு பாருங்கள், புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அணை உடஞ்சி போன வெள்ளம் அழுதாலும் வராது. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை. எறும்பு ஊற கல்லும் தேயும். உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். அடமழை விட்டாலும் செடி மழை விடாது. இதுக்கு மட்டும் எனக்கு புரியுது என்னன்னா, மழை பெஞ்சு விட்டுட்டோம், இருந்தாலும் நம்ம ஒரு மரத்தை கிராஸ் பண்ணும்போது அந்த மரத்துலேருந்து இந்த தண்ணி சொட்டிக்கினே இருக்கும் இல்லையா, அதை தான் அதில் சொல்கிறாங்க. நினச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டம். அடுத்தது, குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்காகுமா? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம்பூச்செல்லாம் படம் எடுக்கலாமா? ஆயிரங்கால நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கையை ஊனிதான் கரணம் போட முடியும். காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும். அடுத்தது, இருப்பவனுக்கு புலி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். அடுத்தது, 4 வீட்டில் கல்யாணமா, நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா. அடுத்தது, அவப்பொழுது போக்குவதிலும் தவப்பொழுது நல்லதும்பாங்க. அவப்பொழுதுனா வீணாக பொழுது போக்குறத சொல்கிறாங்க. அடுத்தது, பாடி பாடி குத்துனாலும் பதறு அரிசி ஆகுமா? அடுத்தது, அதிர அடித்தா உதிர விளையும். இதுக்கு யாருக்காவது அர்த்தம் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மேலே இருக்கிற எல்லாமே வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது, எனக்கு இதுக்கு சுத்தமாக அர்த்தம் தெரியல. அடுத்தது பாருங்கள், குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி. அகழியில் விழ முதலைக்கு அதுவே சொர்க்கம். கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. அடுத்தது, அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல். அள்ளுறவன் பக்கத்தில் இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். சரிங்களா? இதில் இவ்வளோ சுலவலைகள் இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமாக படிச்சுக்குங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், குறில் நெடில் வேறுபாடு. இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கிறது, நெடில் எழுத்துனா 2 மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு ஆ என்பது குறில், ஆ என்பது நெடில். சரிங்களா? இதில் அது இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க, அதை கொஞ்சம் பார்த்தரலாம். தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய எழுத்து சாரியைகளை பயன்படுத்துகிறோம். அதுக்கு அடுத்தது கீழே குறில் எழுத்துக்கு எதை பயன்படுத்தணும், நெடில் எழுத்துக்கு எந்தெந்த சாரியை பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க. அதாவது கரம், கான், காரம், கேணம் இந்த நான்கில் குறில் நெடில் இது ரெண்டுத்துக்கும் எந்தெந்த சாரியை பயன்படுத்த போகிறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குறில் எழுத்துக்களை குறிக்க கரம் என்னும் சாரியை பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம், இதெல்லாம் வந்து கரம். அப்போது ஒரு எழுத்து, ஒரு வார்த்தையுடைய இறுதி கரம்னு முடிந்ததுன்னா அது குறில்.
அடுத்தது பாருங்க, நெடில் எழுத்துக்களை குறிக்க கான் என்பதை பயன்படுத்துகிறோம். ஐகான், how Khan அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அப்போ கான் என்னும் ஓசையில முடிஞ்சாது நெடில் எழுத்து. குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் என்பதை பயன்படுத்துகிறோம். மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். அப்போ ஒரு வார்த்தை வந்து காரம் என்னும் ஓசையில் முடிஞ்சதுன்னா அது குறிலாகவும் இருக்கும், நெடிலாகவும் இருக்கும். ஆயுத எழுத்தை குறிக்க கேணம் என்பதை பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு அக்கேணம். சரிங்களா?
அடுத்தது இரு பொருள் கொண்ட ஒரு சொல். இதுக்கு பெருசாக டெஃபினேஷன் தேவைப்படாது, உங்களுக்கு பார்த்தாலே புரிஞ்சிடும். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். அடுத்தது பாருங்க, மழலை பேசும் மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி எமது. அடுத்தது அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடைபழகும், அதான் நடந்து போகிறது. அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை, அதாவது பேசக்கூடிய விதம், அதை இந்த நடை குறிக்குது. நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். மேலே இருக்கக்கூடிய சொல்லு பிறருக்கு சொல்லி கொடுப்பதை குறிக்கிறது. கீழே இருக்கக்கூடிய சொல்லுனதை எழுத்துக்கள் சேருவதால் உருவாகக்கூடியது. அடுத்தது உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். மேலே இருக்கக்கூடிய நடன்றது நாற்றை சேற்றுக்குள் ஊன்றுவதை இல்லைன்னா நிலை நிறுத்துவதை குறிக்குது. கீழே இருக்கக்கூடிய நடன்றது நடந்து செல்லுதல் என்பதை குறிக்கிறது. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. இப்போ இந்த வழக்கு வந்து நிறைய பேர் வந்து கேள்விப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கும். ஏன்பா அப்படி பண்ணுற, அது எங்கள் ஊர் வழக்கங்க அப்படின்னுவோம். சரிங்களா? ஸோ கீழே இருக்கிறது அந்த மாதிரி அந்த வழக்கத்தை குறிக்குது. மேலே நீதிமன்றத்தை தொடுப்பது வழக்கு அப்படின்றது முறையீடை குறிக்குது. உங்களுக்கு ஒரு அநீதியோ ஏதோ நடந்திருக்குன்னா யாராவது ஒருத்தர் போய் முறையிடுவீங்க இல்லையா, அந்த வழக்கை குறிக்குது. அடுத்தது கலை சொல் அறிவோம் பார்க்கலாம். ஊடகம், மீடியா, பருவ இதழ், மேகசின், மொழியியல், லிங்கஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம், பெப்பட்ரி, ஒலியியல், ஃபொனாலஜி, எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி, இதழியல், ஜேர்னலிசம், உரையாடல், டயலாக். அடுத்தது நாமக்கல் கவிஞர் அவர்களை பற்றி பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் அறிஞர், ஒரு கவிஞர், இது மட்டும் இல்லாத ஒரு விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இந்த பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். ஆப்ஷனில் இவர் பேர், இவர் இல்லாமல் இன்னும் 2-3 பேரை கொடுத்துட்டு கீழ்கண்ட எழுத்தாளர்களில் விடுதலை போராட்ட வீரராக இருந்தவர் யார் அப்படின்ற மாரி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் அந்த பாயிண்ட்டை சேர்த்துருக்கேன். அடுத்தது காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் எனவும் அழைக்கப்படுகிறார்.
தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவரும் நாமக்கல் கவிஞர் தான். இவர் எழுதின நூல்கள்னு பார்க்கும்போது மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள் போன்ற நூல்களை இவர் எழுதியிருக்கிறாரு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பாட்டு. தமிழ்நாட்டில் தண்டி யாத்திரை நடக்கும்போது இந்த பாட்டை பாடிக்கிட்டு தான் தண்டி யாத்திரை போனாங்க. ஸோ அந்த பாட்டை எழுதுனதே யாருன்னு கேட்டிங்கன்னா நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது, அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், பொருள் பெற யாரையும் புகழாதே போற்றாதாரையும் இகழாதே. இந்த பாடல் வந்து எங்கள் தமிழ் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் இந்த பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். அடுத்தது திருக்குறள் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு வேர்டுங்க. இது மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரைதான் திருக்குறள். ஏன் அந்த வேர்டை வந்து ஃபேமஸ்ன்னு சொல்கிறேன்னா, கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் மனிதனுக்கே சொன்னது திருக்குறள், மனிதன் கடவுளுக்கே சொன்னது திருவாசகம். ஸோ இது அப்பப்போ சொல்லிகிட்டு இருப்பாங்க TNPSC படிக்கும்போது. நான் இதை அதிகமாக கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு சீனியர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில புத்தகங்கள்லாம் வந்து இதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதனால் இதை பார்த்து எனக்கு அந்த சிந்தனை வந்துருச்சு. சரி, அடுத்து பாருங்கள், திருக்குறளுடைய ஆசிரியர் குறிப்பு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர், இது எல்லாருக்குமே தெரியும். இவர் சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். அப்படியே வருங்க கொஷினு, சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யார் அப்படியே கேட்பாங்க. ஸோ திருவள்ளுவர். இவரை பற்றிய தெளிவான வரலாறு இதுவரை கிடைக்கவில்லை. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் மாரி கொடுத்துருவான். கீழ்கண்ட காரணங்களில் காரணம் கூற்றுகளில் சரியானது எது, இல்லை தவறானது எது, இல்லை பொருந்தாதது எது, திருவள்ளுவரை பற்றி நாளை கொடுத்துருவான். அதில் இது முக்கியமான விஷயம், இவரை பற்றி தெளிவான வரலாறு இதுவரை கிடைக்கவில்லை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் டைப்பில் கொஷின் வந்தோன்னா ஒரு கொஷின் போயிடுச்சு, அவ்வளோதான். இவருக்கு நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதர், பெருநாவலர் முதலிய பெயர்கள் உண்டு. இவருடைய காலம் கிபி 31. இதில் காமனாக எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச விஷயம் என்னது, திருக்குறளையானது திருவள்ளுவர். அவர் கிமு 31ஆம் நூற்றாண்டில் பிறந்தார். இந்த ரெண்டு விஷயம் தெரியும், மீதி இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதுலேயும் ரொம்ப முக்கியம் சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர். அடுத்தது பாருங்க, நூல் குறிப்பு. திருக்குறள் வந்து குறள் வெண்பாக்களால் ஆனது. இது திரு என்னும் அடைமொழியை பெற்று திருக்குறள் என வழங்கப்படுது. சரிங்களா? அப்போ நூலுக்கு என்ன இது குறள் அப்படின்றத ஒரு நூல். இது வந்து மரியாதையாக அழைக்கணும் அப்படின்றதுனால திரு என்னும் அடைமொழி இதில் சேர்த்துருக்குறாங்க. இதெல்லாம் TNPSC யில் என்ன கேட்ட கொஷின் இதெல்லாம். ஸோ நல்லா பார்த்துக்கணும். இந்த நூலை 3 பெரும் பகுதியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று அறத்துப்பால், இன்னொன்று பொருட்பால், இன்னொன்று இன்பத்துப்பால்.
இதில் 133 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 பாடல் வீதம் 1330 குறட்பாக்கள் உள்ளன. இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த திருக்குறள் உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. இது தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது. இந்நூல் 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம். என்னது? தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது. 107 மொழிகளில் இது மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த நூலுடைய பயன், அதாவது இந்த திருக்குறளை படிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க. திருக்குறள் கற்பதால் மனித வாழ்க்கை செம்மையுறும், பண்புகள் வளரும். ரெண்டாவது, உலகெல்லாம் ஒன்றென்னும் உயர் குணம் தோன்றும். அதாவது உலகமே ஒன்றுதான்ற அந்த குணம் தோன்றும். மனிதர்களிடையே வேறுபாடுகள் மறையும். எல்லா உயிரிடத்தும் அன்பு தழைக்கும். ஸோ திருக்குறள் படிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இதுதான். இதையும் நல்லா படிச்சுக்கிங்க. அடுத்தது மருவு பெயர்கள். இப்போ நாம் மதுரைன்னு சொல்லக்கூடிய ஊருடைய முதல் பெயராக இருந்தது மதிரை. இந்த மதுரை வந்ததுக்கப்புறமா மருதை அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. ஸோ மதிரை, மருதை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைன்னு இருக்குது. அடுத்தது கோவன்புத்தூர். இந்த கோவன்புத்தூர் அதுக்கப்புறமா கோயம்புத்தூர் அப்படின்னு மாறிச்சு. அந்த கோயம்புத்தூரையும் நம்ம கூப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இப்போ நம்ம சுருக்கி கோவை அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான். இதோட 7th இயல் 1 old and new book சேர்த்து பார்த்துட்டோம். அடுத்தது இயல் 2, இயல் 3ன்னு அடுத்து உடனே உடனே பார்த்து முடிச்சிடலாம். முக்கியமான விஷயம், அந்த டெஸ்ட்டு வீடியோ போட்டால் யாருமே எழுத மாட்டீங்க. ஏன்னு தெரிய மாட்டேங்குது. டெஸ்ட்டு பிடிக்கலையா, இல்லை அந்த மாதிரி பேட்டர்னில் நடத்துறது உங்களுக்கு பிடிக்கலையா, என்ன நினைக்கிறீங்கன்னு தெரில. டெஸ்ட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய மனநிலை என்னன்னு சொல்லிட்டு நானும் புரிஞ்சுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் நடந்துக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு டெஸ்ட்டு பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.